சற்றுமுன் TNPSC வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. ஜூலை நான்காம் தேதி இன்று சற்றுமுன் TNPSC வெளியிட்டுள்ள அந்த முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் பதிமூணு பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் பதிமூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பிற்சேர்க்கை எண் பதிமூணு ஏ பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்தின் வாயிலாக நேரடி நியமனத்துக்கு அறிவிக்கை செய்யப்பட்ட அரசு உதவி வழக்கு நடத்துனர் நிலை இரண்டு பதவிக்கான முதல்நிலை தேர்வு இருபத்தி ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முற்பகல் நடைபெற்றது. இத்தேர்வுக்கான முதன்மை மெயின்ஸ் எழுத்து தேர்வு இருபத்தாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நடைபெற உள்ளது. முதன்மை எழுத்து தேர்வுக்கான நேர அட்டவணை பின்வருமாறு. ஸோ தேர்வு தாளு, தேர்வு நடைபெறும் நாலு மற்றும் நேரம் வந்து சொல்லியிருக்காங்க. நேரம் வந்து காலை ஒன்பது முப்பது முதல் பன்னெண்டு முப்பது வரை நடைபெறுவது. முதல் தாள் தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து இருபத்தாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நடக்கப்போகுது. தாள் வந்து இரண்டு சட்டம் ஒன்று இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, தாள் மூன்று சட்டம் இரண்டு வந்து இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, தாள் நான்கு சட்டம் மூன்று இருபத்தொம்போது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, தாள் ஐந்து சட்டம் நான்கு முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறப்போகுது. TNPSC குரூப் ஃபோர் சம்மந்தமான அடுத்த அப்டேட்டு, மேலும் கிராம நிர்வாக உதவியாளர் பற்றிய தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம வெப்சைட் இருக்குது, அதில் நீங்கள் அப்டேட் பார்த்துக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.